தன்னடியா நேற்றைய தினம் பாரத பிரதமர் அவர்கள் தன்னால் நேரடியாக வர முடியாத சூழல் என்றாலும் கூட தமிழகத்திலிருந்து ஒரு நாற்பது உயிர்கள் போயிருக்கிறது என்பதை உணர்ந்து வருத்தப்பட்டு வேதனை பெற்று நம்முடைய நிதியமைச்சர் அம்மா திருமதி நிர்மலா சீதாராமன் அவர்களையும் நம்முடைய அமைச்சர் எல் முருகன் அவர்களையும் அனுப்பி ஆறுதல் கூறியதை நான் நினைவு கூற விரும்புகிறேன். தொடர்ந்து மத்தியிலே ஆட்சி செய்து கொண்டிருக்கிற பாஜக அரசு கூட்டணி பொறுப்புணர்வோடு தமிழகத்திலே நடந்த நிலையை மனதிலே வைத்து வரும் நாட்களில் இது போன்ற நிலை ஏற்படக்கூடாது என்பதற்காக ஒரு எட்டு பேர் கொண்ட உயர்குழு, அவ்வளவு பேரும் ஒன்று பாராளுமன்ற உறுப்பினர் இல்லாட்டி கட்சியினுடைய மூத்த தலைவர்களை இங்கே தமிழகத்திற்கு அனுப்பி முதல் நிலையிலே என்ன நடந்தது, எப்படி நடந்தது என்று விசாரித்து சென்றிருக்கிறார்கள். அவர்களுடைய முடிவை அவருடைய என்டிஏ கட்சியினுடைய தலைவரிடம் அவர்கள் கொடுப்பார்கள். அதே போல பாதிக்கப்பட்டவர்களையும் அவர்கள் நேரடியாக சந்தித்திருக்கிறார்கள்.
இது போன்று உங்களுடைய தந்தையர் காலத்துல நிறைய கூட்டங்களை பார்த்துருக்கீங்க. இந்த நடிகருடைய கூட்டத்தை எப்படி பார்க்குறீங்க? இந்த மாதிரியான பாதுகாப்பு கொடுத்துருக்கணும்.
நீங்க கூட்டம் வந்து தனிப்பட்ட முறையில் யார் கூட்டம், என்ன கூட்டம், ஏன், எப்படிங்கிறதெல்லாம் அதுக்கெல்லாம் படிப்படியாக விசாரணை இருக்கிறது என்பது வேறு. ஆனால் எவ்வளோ பெரிய கூட்டமாக இருந்தாலும் சரி, சின்ன கூட்டமாக இருந்தாலும் சரி, நடுத்தரமான கூட்டமாக இருந்தாலும் சரி, இனிமேல் பாதுகாப்பு என்பதுதான் முதல் நிலையிலே இருக்க வேண்டும். தலைவர்களுக்கு இருக்கக்கூடிய பாதுகாப்பு பொதுமக்களுக்கும் தொண்டர்களுக்கும் இருக்க வேண்டும். அதுதான் கோட்பாடாக இருக்க முடியும் என்பதை நான் இங்கே குறிப்பிட்டு கூற விரும்புகிறேன்.
இப்போ அவரு மன மன வருத்தத்தோட முழுமையா ஒரு வீடியோ வெளியிட்டிருக்கிறார் சார். நாலு நிமிஷம். இப்போ விஜய்க்கு நீங்க ஒரு கருத்து சொல்லணும்னு இருக்கா, என்ன அவருக்கு சொல்லுங்க?
இங்கே இந்தியா முழுவதும் இருக்கிற எல்லா கட்சிகளுக்கும் இது போற சோகமான நேரத்தில் எல்லோரும் கூறுவது, நியாயமான கூறுவது ஒரே ஒரு கருத்து தான். கூட்டங்கள் நடக்கும்போது தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சி உட்பட அனைத்து கட்சிகளும் நமக்காக வரும் பொதுமக்கள் நம்முடைய தொண்டர்களுடைய பாதுகாப்பை உறுதி செய்து கொள்ள வேண்டும். அதற்கேற்றவாறு நம்முடைய கட்சியும் ஆளுகின்ற அரசாங்கமும் தங்களுடைய காவல்துறையின் மூலம் உறுதி செய்து கொள்ள வேண்டும் என்பதுதான் அடிப்படை.